Hi friends, today நம்ம கிச்சனில் இறால் 65 தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிப்பியை நம்ம எப்படி செய்கிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Prawn 65 செய்கிறதுக்கு இன்றைக்கி ½ கேஜி அளவுக்கு ப்ரான் எடுத்திருக்கேன். இந்த பெரிய சைஸ் அளவுக்கு ப்ரான் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதில் தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். லெமன் ஜூஸ் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க, அப்போ தான் புளிப்பு டேஸ்ட்டோட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் கடலை மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ உங்களுக்கு மசாலா ஒட்டாத மாதிரி இருந்துச்சுன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை கூட பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நம்மளோட இறால் நல்லாவே ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் இப்போ ஒரு ஒரு ப்ரானாக போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா மிதமான சூட்டில் இருக்கணும், ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது. மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்து வந்ததும் இன்னொரு சைடு நல்லா திருப்பி விடுங்க. இறால் ரொம்ப நேரம் வேகக்கூடாது, ரப்பர் மாதிரி ஆகிடும்.
ஒரு சைடு நல்லா வந்ததும் எல்லாத்தையும் திருப்பி விட்டதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்ல ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததும் இப்போ இந்த ப்ரானை எண்ணெயிலிருந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வேறு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா ப்ரானையும் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சுட சுட நம்மளுடைய Prawn 65 நல்லாவே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.